அன்பின் பிரியமானவர்களே, அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். வேறு எதுவுமே தெரியாதுங்க, அது கத்த மட்டும் தான் தெரியும். அதையே ஏசப்பா போஷிக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு பேச தெரியும், ஜெபிக்க தெரியும், வேதம் வாசிக்க தெரியும், கர்த்தரை நல்லா துதிக்க தெரியும். நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா, நம்ம கேட்டோம் அப்படின்னா, கண்டிப்பாக நமக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் ஏசப்பா உடைத்து நம்மளோட கூப்பிடுதலுக்கு செவிசாய்த்து, காக்கைக்கு மாத்திரமல்ல, மிருக ஜீவன்களுக்கு மாத்திரமல்ல, குருவிகளுக்கு மாத்திரமல்ல, தேவன் நம்மை அளவில்லாதபடி போஷித்து நம் தடைகளை உடைத்து நம்மை வழி நடத்துவார். அதனால் பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுவதில் குறைவில்லாதபடி நிறைவாய் தேடுங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவ நாமம் என்றும் வாழ்க.